இரண்டாயிரத்தி இருபத்தாறு என்பது மக்களால் வரவேற்கப்படுகிற மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகிற மக்களால் உருவாக்கப்படுகிற ஒரு புனித ஆட்சி தமிழகத்திலே உருவாகுவதற்கு நம்முடைய வெற்றி கழகத்துடைய தலைவர் அன்பிற்கினிய இளவல் விஜய் அவர்கள் வெற்றி பெறுவார்கள் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் மக்களால் மாபெரும் புரட்சி உருவாகி வெற்றி என்ற இலக்கை அவர் எட்டுவார் என்பதை மட்டும் நான் இந்த நேரத்திலே உங்களுக்கு பணிபுண்போடு தெரிவித்து வருகைந்து இருக்கிற தொலைக்காட்சி நண்பர்கள் ஊடக நண்பர்களுக்கு என் வாழ்த்துக்களையும் நன்றியும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று கெடு விதிக்கவில்லை நீங்கள் நன்றாக என்ற நான் பேசிய பேச்சுக்களை நீங்கள் கேட்டிருக்க வேண்டும் நீ கேட்காதே நீங்களாக போட்டுவிட்டு ஹெட்லைன் போட்டுவிட்டு ஐந்து நாட்கள்தான் அவகாசம் கொடுத்துருக்கிறார் என்று சொன்னீர்கள் அதில் முழுமையாக நீங்கள் பார்க்க வேண்டும் அப்போது தொலைக்காட்சி நண்பர் கேட்டார் ஐந்து நாட்களுக்குள்ளே முடிக்க வேண்டுமா என்று கேட்டார் இல்லை பேச்சுவார்த்தை துவங்க வேண்டும் ஒரு மாதமோ ஒன்றரை மாத காலமோ எடுத்துக்கொள்ளுங்கள் அதில் யாரை சேர்த்தலாம் சேர்த்த முட வேண்டும் என்பது பொதுச்செயலால் முடிவு செய்யட்டும் என்று தெளிவாக சொல்லியிருக்கேன் நான் நினைக்கிறேன் ஆனால் கெடு என்று போட வைத்ததை தான் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும் என்னை வெளியேற்ற வேண்டும் நோக்கத்தோடு தான் அதை சரியான மொழி காயை நகர்த்தி விட்டார் இதுதான் தொலைக்காட்சியில் நான் பேசியது நீங்கள் இன்றைக்கு வேண்டுமானால் போட்டு தெரிந்து கொள்ளலாம் சாயங்காலம் மாலை

தயவு செஞ்சு ஒவ்வொருத்தரும் கேளுங்க தனித்தனி கேளுங்கள் நான் டைம் கொடுக்குறேன் ஒன்றும் பிரச்சனை இல்லை அம்மா தலைவருடைய ஆட்சி தான் நாங்கள் வந்தோம் அவங்க ஆட்சிக்கு பிறகு தான் நாங்கள் ஆட்சியிலே வந்தோங்கிறது தெரியாதல்ல அவர் அப்படி ஆட்சி நடத்தினது தான் அஞ்சு முறை அவங்க ஜெயித்தாங்க தலைவர் மூன்று முறை ஜெயித்தாங்க அது புனித ஆட்சியிலையும் நீங்கள் எங்கிட்ட கேள்வி கேட்டு மடக்கூடாது நான் புனித ஆட்சியிலேன்னு சொன்னேன்னா நீங்களாக ஒரு கேள்வி கேட்டு அதை பதிலாக பெற்று அதற்கு பிறகு பத்திரிகையை திரித்து போட்டி

அவர் நடந்து கொண்ட முறைகள் வேறு ஒரு வழக்கை ஜோடிக்கிற போது எப்படி வேண்டுமானால ஜோடிக்கலாம் உங்க வேல ஜோடிக்கணும்னு நினைச்சேன்னா ஒரு அரசாங்கம் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணிடலாம் பண்ண முடிய முடியாது இல்லல இல்ல அரதிலே இரு நீ இருங்க நான் சொல்லி இல்லைங்க நான் சொல்றதை கேட்டு முடியுங்களேன் ஒரு ஒரு இது பண்றது யார் பேரில் வேணாலும் ஒரு எஸ்டிமேட் போடுறீங்க யார் போடுறான் இந்த பில்டிங் உடைய வேலைய என்னன்னு போட்டா அவங்களுக்கு வந்து வேலையை குறைவா போட்டிருப்பாங்க அவங்களுக்கு வேண்டிய நண்பர்கள் இருப்பாங்க அவங்க வந்து வேல்யூஷன் போடுவோம் பிடபிள்யூ ஒரு வேல்யூஷன் என்ன போடுவாங்க உங்களுக்கு தெரியாதா உங்கள் நண்பர் வந்து உங்களுக்கு வந்து நூறு செங்கல் அனுப்பிச்சா ஒரு நண்பர் ஒரு நூறு மூட்டை சிமெண்ட் அனுப்பிச்சோம் அந்த அதெல்லாம் எஸ்டிமேட்டில் வருமா ஒரு வேல்யூஷன் போடுறது பிடபிள்யூங்க ஆனால் கன்ஸ்ட்ரக்ஷன் செய்கிறது வந்து அவங்க வந்து குறைந்த விலையில் செய்ய முடியும் இப்போ நீங்கள் நிறைய தெரியும் பிடபுள்ங்கிறது வந்து தனிப்பட்ட முறையில் பூஸ்ட் பண்ணி ஒரு கவர்மெண்ட்டுக்கு இவ்வளோ வந்து இவ்வளோவா எஸ்டிமேட் போடலான்னு சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்க இல்லையா வருஷம் டென் பர்சன்ட் இன்கிரீஸ் பண்ணுவாங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா நிறைய திராவிட முன்னேற்றக் கழகத்தோ தேசிய கட்சிகளோ மாற்றுக் கட்சிகளோ யாரும் சந்திக்கவில்லை சந்தித்து பேசவில்லை உங்கள் கருத்து மட்டும்தான் பேசியதாகவும் எங்கச்சி படம் இருக்குதுதான் காட்டுங்க நானும் சேகர்பா பேசிருங்க சே சபாநாயகர் பார்த்து கரெக்ட்டுங்க நானும் சேகர்பா பேசிக்கொன்று ஒரு படம் வந்துட்டேன் கண்ணு காட்டுங்க திராவிட முன்னேற்றக் கழகமோ மாற்று கட்சியோ பிஜேபியோ யாருமே அணுகவில்லை அணுகதியாக இருக்க அணுகதியாக இருந்தால் இல்ல இல்ல சும்மா நீங்க ஏதோ சொல்லிட்டு கூடாது நீங்க பாட்டுக்கு ஒரு கற்பனை உலகத்துக்கு பேசக்கூடாது ஆகாயத்தில் வந்து இருங்க இருங்க நான் செஞ்சு இருங்க கேளுங்க பார்த்த மாதிரி ஒரு படம் காட்டினு நான் பதில் சொல்றேன்